5 நிமிஷத்துல ஆப்பம் மாவை ரெடி பண்ண முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில், ரொம்ப வித்தியாசமான முறையில் அருமையான ரெசிபி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 ml அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. மாவை சுத்தமாக நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கட்டிகள்லாம் இல்லாமல் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். அரிசி மாவை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. அடுத்ததாக இது கூட சேர்க்கறதுக்காக நான் சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு சாதம் எடுத்துக்கோங்க. நான் புழுங்கல் அரிசி சாதம் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அதில் சேர்க்கறதுக்காக தேங்காய் துருவல் எடுத்திருக்காங்க. நம்ம மிக்சியில் போட்டுட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்தால் நல்லா நைஸான தேங்காய் துருவல் கிடைக்கும். இந்த தேங்காய் துருவல் நான் 1/4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் சேர்க்கறதுக்காக நான் அவல் எடுத்திருக்கேங்க. அவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி அவல் தான் நான் எடுத்திருக்கிறேன். லேசான அவலாக இருந்தால் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இது கெட்டி அவல். மேலும் அவல் பார்த்திங்கன்னா ஒரு அலசு அலசிட்டு தான் நம்ம சேர்க்கணும். அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அலசு அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவலை நான் ஒரு அலசு அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டேங்க. அதில் தும்பு தூசி எல்லாமே இருக்கும். அதனால் அலசிட்டு சேர்க்கறது நல்லது. இந்த அவலும் நான் 1/4 கப்பு தான் எடுத்திருந்தேன். இப்போ அலசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தெரியும், அரை கப்பு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் 1/4 கப்பு போதுமானது. எல்லா அளவுகளும் ஒரே அளவுள்ள கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இதையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அவல் சேர்த்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாங்க. பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை கப்பு அப்படி தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அந்த அளவுக்கு பதம் வரணும். ஆனால் நைஸாக அரைப்பட்டிருக்கணும். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நான் மாவு அளந்த இந்த கப்பில் 2.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ பாருங்கள் இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்குது. ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டி இருக்கும். இதில் நாம் இன்னும் சில பொருளெல்லாம் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு அரை அரைச்சிட்டா நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆப்பு மாவு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுனால இதுக்கு புளிப்பு சுவை கொடுக்கணும். அதுக்காக நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தயிரை நான் இதில் சேர்த்துறேன். நார்மலாக இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் மாவு ரெடி பண்ணும்பொழுது ஈஸ்ட்டு சேர்ப்பாங்க. நான் ஈஸ்ட்டு சேர்க்கலை, அதுக்கு பதில் தயிர் சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்க்குறேன். கூடவே ஆப்பம் மாவு நல்லா செவந்து வரணும் ஆப்பம், அதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ மறுபடியும் இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைப்படணும்.
நாம் எல்லா பொருட்களும் சேர்த்து அரைச்சாச்சுங்க. மறுபடியும் நான் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்தேன். மொத்தம் நம்மளோட மெஷரிங் கப்பு பெரிய கப்பில் 3 கப்பு சேர்த்துருக்கேன். இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா இப்படி வழித்து விட்டால் இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. இப்போ நான் இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். மாவை நான் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள் எந்த அளவு திக்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப திக்காலாம் இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சி தான் இருக்குது. இது நமக்கு சரியான பதமாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இதை நீங்கள் அரை மணி நேரம் புளிக்க வச்சுட்டு ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம மாவை ஊற விட்டாலே போதும். ஏன்னா அது புளிப்பு சுவைக்காக நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். நார்மலாக நம்ம ஆப்பம் செய்கிறதா இருந்தால் அரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் ஊற வச்சு அதை 5 மணி நேரம் ஊற விட்டு அரைச்சி அதை மறுநாள் தான் நம்ம செய்ய முடியும் புளிக்க வச்சு. ஆனால் நம்ம சட்டுன்னு செய்யணும்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி செய்யலாம். ஆப்பம் சூப்பராக வரும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஆப்பம் மாவை நம்ம ஊற வைக்கிற அந்த 10 நிமிஷம் கேப்பில் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுன்னு நம்மளோட சேனலில் நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அரை முடி தேங்காயை நல்லா துருவி தண்ணி விட்டு அரைச்சி நான் பால் எடுத்திருக்கேன். 2 தடவை பிழிஞ்சு எடுத்தேன். பாருங்கள் இந்த அளவு திக்காக இருக்குது. நான் ஏலக்காய் பொடி சேர்க்கலை. பால் நம்ம தேங்காய் அரைக்கும் பொழுது 2-3 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி வடிகட்டிட்டேன். நல்ல மணமாக இருக்குது. இதில் நான் இன்னும் சர்க்கரை சேர்க்கலை. சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டான்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் வச்சு தான் சாப்பிட்ணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க. நீங்கள் veg gravy, non veg gravy, kurma இந்த மாதிரிலாம் கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பாலோட சாப்பிட போகிறேன். இப்போ சர்க்கரை நல்லா கலங்கிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஆப்ப கடாய் வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டி ஆப்ப கடாய் தான் இருக்குது. அதில் தான் நான் செய்ய போகிறேன். நாம் ரெடி பண்ணி வச்ச மாவு பாருங்கள், இப்போ நல்லாவே ஊறிட்டு இருக்குது. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். ஆப்ப கடாயும் நல்லா ஹீட்டில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம ஊற்றிட்டு டக்குன்னு சுழட்டி விட்டு மூடி போட்டுடணும். ஆப்ப கடாய் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ நல்லா சூடாயிருக்குது. இது சின்ன கடாய்ங்கிறதுனால நான் ரொம்ப அதிகமாக மாவு ஊற்றலை. ஒரு கரண்டியிலேருந்து 1.5 கரண்டிக்குள்ளே தான் நம்ம ஊற்ற முடியும். இந்த மாதிரி சத்தம் வரணும். ஊற்றிட்டு அப்படியே டக்குன்னு சுழட்டி விட்டுடலாம்.
இந்த மாதிரி சுழட்டி விடும் பொழுது சுத்தீரும் ஒட்டி பிடிச்சது போக நடுவில் மாவு இருக்கணும். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன், அப்போ தான் வேகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்குது. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். சரியான பதத்தில் வெந்திருக்கு. சுத்தீரும் ஓரம் தூக்கிட்டு வந்திருக்கு. நடுவில் இருக்கிற மாவும் வெந்திருக்கு. இப்படி கை வச்சா நம்ம கையில் ஒட்டலை. இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆப்பத்தை எடுத்துடுறேன். நீங்கள் கண்டினியூஸாக சுடும் பொழுது ஆஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்படி பொறுமையாக அப்படி தூக்கி விட்டாலே நமக்கு கையில் வந்துடும். லைட்டாக எடுத்து விடுறதுக்காக நான் பேச்சுலா யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் இதை பிளாஸ்டிக் கரண்டின்னு சொல்கிறீங்க. இது பிளாஸ்டிக் கிடையாது, இது சிலிக்கான் தான். பாருங்கள், அப்படியே கையில் தூக்கலாம். கரண்டியே இல்லாமலே நம்ம அப்படியே கையில் தூக்கலாம். இல்லை பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குட்டி ஆப்ப கடாயாக இருந்தாலும் குட்டியாக அழகாக வந்திருக்கு. சுற்றிலும் இதில் பாருங்கள், ஹோல்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஹோல்ஸ் வரணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் மாவு, இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக ஆப்பம் கிடைக்கும். நான் இன்னும் 2 ஆப்பம் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக இந்த ஆப்பம் நாம் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் கூட நினைப்பீங்க 5 நிமிஷத்தில் ஆப்பம் மாவை ரெடி பண்ண முடியுமான்னு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக ஆப்பம் மாவை ரெடி பண்ணிடலாங்க. அந்த ஆப்பம் மாவை வச்சு உங்களுக்கு நான் ஆப்பமும் செஞ்சு காமிச்சிட்டேன். நல்ல ஹோல்ஸ் ஹோல்ஸாகவும் வந்திருக்கு, நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருக்கு. நான் சமையல் சோடா கூட சேர்க்கலை. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அதிகமாக ஊற வச்சுட்டு கூட நீங்கள் ஊற்றலாம். நான் வந்து 10 நிமிஷம் தான் மாவை ஊற வச்சேன். ஆனால் அருமையாக வந்திருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் இன்னும் தேங்காய் பாலை அதில் ஊற்றலைங்க. ஆப்பம் மட்டும்தான் சுட்டு வச்சுருக்கேன். அதை பார்க்கும்பொழுதே எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்திருக்குது. எங்களது குட்டி ஆப்ப கடாயினால் குட்டி ஆப்பம் வந்திருக்கு. அதனால தான் நான் 3 ஆப்பம் சுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக பால் ஊற்றிருக்கிறேன். ஆனால் சாப்பிட சொல்ல நிறைய ஊற்றி நான் சாப்பிடுவேன். அப்படியே கொஞ்சம் ஊற விட்டுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே பிஞ்சு வருது. நடுவில் இருக்கக்கூடிய அந்த பீஸும் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டணும்னு நான் அதை பிச்சிருக்கிறேன். இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்சோன்னா வழுக்கிட்டு ஓடிடுச்சு. அதுவும் தேங்காய் பால் சேர்த்தா கேட்கவே வேண்டாம், இன்னும் நல்லா சல்லுன்னு போகும். எக்ஸ்ட்ராவாக 2 ஆப்பம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். ஆனால் சில பேருக்கு தேங்காய் பால் சாப்பிட்றது பிடிக்காது. Chicken gravy, mutton gravy, chicken kurma, இல்லைனா வெஜ்ஜு குருமா அப்படி வச்சு சாப்பிடுவாங்க. சில பேர் கடலை கறி வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் எப்படி சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.